கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா ஒரு பொது வெளியில மக்களை விஜய் அவர்கள் சந்திக்கிறது அப்படிங்கிறது ஈரோட்ல நாளைக்கு நடக்க இருக்கு. இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள். இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், இங்க தனக்கு எதிராக பேசிய அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற வகையிலாக இருக்கட்டும், செங்கோட்டையன் போனதுனால அதிமுகவுக்கு ஒரு இழப்பும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பாயிண்ட் தப்பு, எனக்குன்னு ஒரு பலம் இருக்கு அப்படின்னு காட்டணும் அப்படின்ற அந்த வகையிலாக இருக்கட்டும், செங்கோட்டையன் அவர்களுக்கு இந்த ஈரோடு மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு வாய்ப்பு. பெரிதான மக்கள் சந்திப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது விக்கிரவாண்டி மாநாட்டில் ஃபர்ஸ்ட் அவர் பேசும்போது நாற்பத்தாறு நிமிஷம் பேசியிருந்தாரு அப்படிங்கிறதும், மதுரையில பேசும்போது முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருந்தாரு அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான இது இருக்கு. அது போன்ற டைமிங் இந்த சந்திப்புல இருக்கணும் அப்படின்னு இன்புட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜனநாயகன் படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு நகர்வு வைக்கிறாங்க திமுகவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு விஷயம் இருக்கு. அதாவது பராசக்தி படத்தினுடைய ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டென் மினிட் வீடியோ, ஒரு பத்து நிமிஷம் வீடியோ வந்து வள்ளுவர் கோட்டத்துல அது வந்து லான்ச் பண்ண போறாங்க, ஷோ பண்ண போறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நிகழ்வும் நாளைக்கு நடக்க போகுது. ஸோ இந்த இடத்துல அந்த லைம் லைட் ஃபுல்லாக தவெக பக்கமும் விஜய் பக்கமும் போயிடக்கூடாது. இந்த பக்கம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லாம் நம்ம சைடும் நம்மளோட லைவையும் கொஞ்சம் அடிச்சு விடணும், காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தையும் பண்றாங்க அப்படின்னு தவெக தரப்புலையும் விஜய் ரசிகர்களும் இவங்கெல்லாம் சொல்றாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மக்கள் சந்திப்பு ஈரோட்டில் நாளைக்கு நடக்க இருக்கு, டிசம்பர் பதினெட்டாம் தேதி. டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடக்க போற இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்பவே கவனிக்கப்படுற ஒன்றா மாறி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா ஒரு பொது வெளியில மக்களை விஜய் அவர்கள் சந்திக்கிறது அப்படிங்கிறது ஈரோட்டில் நாளைக்கு நடக்க இருக்கு. நிகழ்ச்சி நடக்கிற இடம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ஈரோடு மாவட்டம் அந்த சரளை கிராமம், அந்த அந்த கிராமத்துல விஜயபுரி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான அந்த நிலத்துல தான் இந்த நிகழ்வு நடக்க இருக்கு. இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள். அதிமுகவில் இருந்த ஒரு மூத்த நிர்வாகியாக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் எம்எல்ஏ பதவியில ராஜினாமா பண்ணி தவெகவில் இணைஞ்சு தாவேக்காக்குள்ள அவர் போனதுக்கு அப்புறமா தவெகவை எப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போக போறார் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள்லாம் முன்வைக்கப்பட்ட நிலையில அதனோடு சேர்ந்தே வைக்கப்பட்ட பதில் அப்படிங்கிறது அது இனிவரும் காலத்துல தான் தெரிய வரும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் இனிவரும் காலத்தில் அப்படின்றதுல முதல் ஸ்டெப் அப்படிங்கிறது இந்த ஈரோடு மாவட்ட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி. ஈரோடு அவருடைய மண்ணும் கூட. அங்கே தன்னுடைய பலத்தை காட்ட வேண்டிய தேவை செங்கோட்டையனுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த பலத்தை காட்ட வேண்டிய தேவைன்றது இங்கே தவெகவில் தன்னுடைய செல்வாக்கை காட்டு காட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தின் அடிப்படையிலும், இங்கே எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், இங்கே தனக்கு எதிராக பேசிய த அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற வகையிலாக இருக்கட்டும், செங்கோட்டையன் போனதுனால அதிமுகவுக்கு ஒரு இழப்பும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பாயிண்ட் தப்பு, எனக்குன்னு ஒரு பலம் இருக்கு அப்படின்னு காட்டுற காட்டணும் அப்படின்ற அந்த வகையிலாக இருக்கட்டும், செங்கோட்டையன் அவர்களுக்கு இந்த ஈரோடு மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு வாய்ப்பு. இதை செங்கோட்டையன் அவர்கள் எப்படி பயன்படுத்திக்க போறார் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. அதற்கான பதில் நாளைக்கு தெரிஞ்சிரும். பட் அதுக்கு அப் அதில் வந்து தன்னுடைய ஒரு அச்சீவ்மெண்ட்டை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக செங்கோட்டையன் மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து களத்திலிருந்து இங்கே வந்துட்டு இருக்கிற தகவல். அங்கே செஞ்சிருக்கிற ஒவ்வொரு முன்னேற்பாட்டு பணிகளையும் அவரே வந்து களத்தில் இறங்கி நின்று பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது. இதற்கு முன்னாடி நடந்த மாதிரி எந்த ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் கூட, சின்ன சின்ன மக்களுக்கு நெருடல்கள் நெருடல்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், தொண்டர்களுக்கு நெருடல்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், உச்சபட்சமாக இந்த உயிரிழப்புகள், இந்த மாதிரி எந்த ஒரு சின்ன அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கண்ணுங்கருத்துமாக இருந்து அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்றது அங்கே இருக்கிற கள தகவல்களாக இருக்குது. இதில் முக்கியமான ஒரு இன்புட்டாக செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய பலத்தை காட்டணும் அப்படிங்கிற செஞ்சிட்ருக்கிற ப்ராசஸில் ஒரு ப்ராசஸாக ஒரு இன்புட்டை விஜய் அவர்களுக்கு கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிற தகவல் இருக்குது. என்னன்னா, விஜய் மீது இந்த மக்கள் சந்திப்பு அப்படின்ற பயணத்தை ஆரம்பிச்சதுலேருந்தே வைக்கப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு இல்லை ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் பேசுகிறாரு அப்படிங்கிறது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு பத்து நிமிஷம் தான் ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் முன்ன பின்ன எல்லாம் சரி பண்ணி பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் தான் அவர் பேசுகிறாரு. இது போதுமானதா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் கிளப்பப்படுது. இது குறிப்பாக லாஸ்ட்டு புதுச்சேரி மக்கள் சந்திப்பில் அவர் பேசினது அப்படிங்கிறது ஒரு பதினோரு நிமிஷம் சம்திங் அப்படி தான் அவ்வளோதான் இருந்தது. இடையில இருக்க கேப் இதெல்லாம் கட் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் எடுத்தீங்கன்னா அவர் பேர் வார்த்தைகளாக பேசின நேரம் அப்படிங்கிறது ஒரு ஒன்பது நிமிஷம் சொச்சம்தான். இது போன்ற ஒரு விமர்சனம் இங்கே வந்துடக்கூடாது. இங்கே வர்ற கூட்டம் விஜய்க்கு ஆஸ் யூஷுவல் விஜய்க்கான ஒரு கூட்டம்னு ஒன்று வரும். ஆனால் ஈரோட்டில் நான் என்னுடைய பலத்தை காட்டுறதுக்காகவும் நான் மக்க மக்களை கூட்டிகிட்டு வரதா இருக்கட்டும், இல்லை மற்ற ஏற்பாடுகள் செய்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். அப்படி என்ன நம்பியும் வர்ற மக்களும் இருக்கிறாங்க, அவங்களாம் ஏமாந்துடக்கூடாது. அண்டு நம்ம கட்சியை நம்பி வர்ற நன் மக்கள் ஏமாந்துடக்கூடாது. அதனால ஒரு அரை மணி நேரமாவது பேசுங்க அப்படின்னு சொல்லி விஜய்க்கு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு வலியுறுத்தலை முன் வச்சிருக்கிறாரு அப்படின்னு பனையூர் வட்டார தகவல்கள் தெரிவிக்குது. இதுக்காக அவரே நோட்ஸ்லாம் கூட எடுத்து கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வகையில் இப்போ விஜய் அவர்கள் வர்றாரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு போகிறாரு. அவருக்காக மணிக்கணக்கில் நின்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அவருடைய தொண்டர்களாக இருக்கட்டும், ரசிகர்களாக இருக்கட்டும், இல்லை விஜயை ஒரு தடவையாவது நேரில் பார்த்துட மாட்டோமா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்கிற மக்களாக இருக்கட்டும், அவங்களாம் ஏமாந்து போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அது வந்து நாளடைவில் இப்படியே இது தொடர்ந்துச்சுன்னா நாளடைவில் வந்து அது ஒரு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷனும் ஏதோ ஓரளவுக்கு, ரொம்பன்னு இல்லை, ஓரளவுக்கு அது கூட இருந்துடக்கூடாது, அந்த இடத்துல நம்மளுடைய பேர் கெட்டக்கூடாது அப்படிங்கிறதுல செங்கோட்டையன் ரொம்ப தீவிரமாக இருக்கிறார் அப்படின்னு பார்க்கப்படுது. அதன் அடிப்படையில் தான் ஒரு அரை மணி நேரமாவது பேசுங்க அப்படின்னு சொல்கிறான் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் வருது, தொண்டர்கள் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. இதில் ஒரு ட்ராக் ரெக்கார்டும் ஒரு கவுண்ட்டு சொல்கிறாங்க, கடந்த மீட்டிங்லலாம் அவர் எப்படி பேசியிருக்கிறாரு அப்படின்னு. மக்கள் சந்திப்புலாம் சொன்ன மாதிரி ஆவரேஜாக ஒரு பத்து நிமிஷம் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. விக்கிரவாண்டி அதை தாண்டி ம பெரிதான மக்கள் சந்திப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது விக்கிரவாண்டி மாநாட்டில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் அவர் பேசும்போது நாற்பத்தாறு நிமிஷம் பேசியிருந்தார் அப்படிங்கிறதும், மதுரையில் பேசும்போது முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருந்தார் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான இது இருக்குது. அது போன்ற ஒரு டைமிங் இந்த சந்திப்பில் இருக்கணும் அப்படின்னு இன்புட் கொடுக்கப்பட்டிருக்கு. பட் இதை விஜய் எடுத்து கன்சிடர் பண்ணிக்குவாரா, அந்த அளவுக்கு நம்ம பேசணுமா அப்படின்னு விஜய் நினைக்கிறாரா, இல்லை அதை தாண்டி அண்ணன் செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறாரு நம்ம பேசி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், இல்லை உண்மையாலவே இந்த விமர்சனங்கள் எப்படி இருக்கிறதுன்னு அவரும் செல்ஃப் அனலைஸ்லாம் பண்ணி ரொம்ப நேரம் பேச போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே இதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், கொங்கு மண்டலத்தில் தன்னோட செல்வாக்கை காட்டணும் அப்படின்னு. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையன் அவர்கள் பலம் வாய்ந்தவர் அப்படின்னு இந்த பக்கம் தாவேக்காவும் ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த நம்பிக்கை வந்து பொய் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செங்கோட்டையன் அவர்கள் இந்த பக்கம் இவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மெனக்கடல் வேண்டியிருக்கும். நான் முன்கூட்டியே சொன்னது போல் அதிமுகவுக்கு ஒரு பதிலடி கொடுக்க வேண்டிய அந்த பாயிண்ட்ல இருந்தும் ஒரு மெனக்கடல் இருக்குது. ஸோ இதுக்காக ரொம்ப இறங்கி வேலை பார்க்குறாரு. இதனுடைய பலன் நாளைக்கு தெரிஞ்சிடும். அண்ட் மோரோவர் வந்து அதில் நிறைய ஏற்பாட்டு பணிகளை பொறுத்த வரைக்கும் அங்கே வர்றவங்களுக்கு உணவு, மருத்துவ வசதி, தண்ணீர், இந்த மாதிரியான விஷயங்கள் அண்டு பாதுகாப்பு வசதிகளுக்காக சிசிடிவி கேமராஸு அண்ட் மேலெல்லாம் ஏதோ கம்பி வலையெல்லாம் சுத்தப்படும், சுற்றி அந்த இதெல்லாம் அதெல்லாம் சொல்லப்படுது. இந்த அளவுக்கு ரொம்ப கீனாக எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுன்ற வகையில் ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் அதே டிசம்பர் பதினெட்டாம் தேதி வேறு சில நிகழ்வுகளும் இருக்குது. அதில் குறிப்பாக விஜய் சம்பந்தப்படுத்தி பார்க்கும் பொழுது ஜனநாயகன் படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகுது. ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் தவெக பேசுபொருளாக இருக்கும் நாளைக்கு, இந்த பக்கம் சினிமா வட்டாரத்திலையும் சார்ந்து ரசிகர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் ஜனநாயகன் செகண்ட் சிங்கிள் அப்படிங்கிற அடிப்படையிலும் பேசுபொருளாக இருக்கும். அப்போது லைம் லைட்டில் தவெக மட்டும், லைம் லைட்டில் விஜய் மட்டும் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் ஒரு நகர்வு வைக்கிறாங்க திமுகவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு விஷயம் இருக்குது. அதாவது பராசக்தி படத்தினுடைய பராசக்தி படம் எதை பற்றி அப்படிங்கிறது இந்த ட்ரைலர் எல்லாம் பார்த்தவங்க கதையினுடைய என்ன அப்படின்னு கேட்டவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். அஃப்கோர்ஸ் அது வந்து இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்த மொழிப்போரை வந்து மையமாக கொண்டு எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு படம், முடிச்சிருக்கிற ஒரு படம். அந்த படம் வந்து ரெட் ஜெயிண்ட் தான் வந்து இது பண்ணுறாங்க, டான் பிக்சர்ஸ் வந்து இன்னும் இது பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி திமுக சார்ந்த ஆதரவு பெற்ற இவங்க அது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது பராசக்தி படமும் கூட அது திமுக செய்த தமிழ்நாட்டுக்காக தமிழுக்காக செய்த ஒரு விஷயம் அப்படிங்கிறத முன்வைக்கிற ஒரு படம் தான். அந்த படத்தினுடைய ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டென் மினிட் வீடியோ, ஒரு பத்து நிமிஷம் வீடியோ வந்து வள்ளுவர் கோட்டத்தில் அது வந்து லான்ச் பண்ண போகிறாங்க, ஷோ பண்ண போகிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நிகழ்வும் நாளைக்கு நடக்க போகுது. ஸோ இந்த இடத்துல அந்த லைம்லைட் ஃபுல்லாக தவெக பக்கமும் விஜய் பக்கமும் போயிடக்கூடாது. இந்த பக்கம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லாம் நம்ம சைடும் நம்மளோட லைவையும் கொஞ்சம் அடிச்சு விடணும், காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறாங்க அப்படின்னு தவெக தரப்புலையும் விஜய் ரசிகர்களும் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இந்த நாளைக்கு நடக்க போகிற இந்த நிகழ்வு பற்றின ஒரு வீடியோ டான் பிக்சர்ஸினுடைய அந்த பேஜில் வந்திருக்கும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் நிறைய விஜய் ரசிகர்கள் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஜனநாயகன் ஜனநாயகன் ஜனநாயகனுக்காக அப்படின்னு நிறைய கமெண்ட் பண்ணுறாங்க. அதையும் பார்க்க முடியுது. ஸோ இங்கே விஜய் லைம் லைட்டில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக, லைவ்ல ரொம்ப டெலிகாஸ்ட் ஆகிடக்கூடாது, மக்கள் கவனம் முழுக்க அங்கே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பார்வை வைக்கப்படுது. இதெல்லாம் தாண்டி மக்கள் யாரை கவனிக்கிறாங்க அப்படிங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிடும், அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் நாளைக்கு விஜய் அவர்கள் என்ன பேசுகிறாரு, கூட்டத்தில் என்னென்ன நடக்க போகுது, அவர் சொல்வதன் மூலமாக யார் யாருக்கு என்னென்ன பொலிட்டிக்கல் மெசேஜ் சொல்ல போகிறாரு, பேசிக்காக நான் முன்னாடி சொன்னது போல் அவர் அரை மணி நேரம் பேச போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படி அவர் பேசும் பொழுது அதில் என்னென்ன மெசேஜ் சொல்லியிருக்கிறாருன்றதை வச்சு அதுக்குள்ளே இருக்கிற அரசியல் கணக்குகளையும் பேசலாம். ஸோ மறுபடியும் அடுத்த வீடியோவில் அந்த தகவல்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.